அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. சாதம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா யூஸ்வலாக நம்ம அதை ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக மதியம் வடித்த சாதத்தை நைட்டு டின்னருக்கு இந்த மாதிரி இடியாப்பமாக செய்யலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு இது மதியம் வச்ச சாதம், இது ஒரு ஹாஃப் கப் அளவு இருக்குது. நீங்கள் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி விட்டு ரொம்ப குழ குழன்னு அரைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு மைய அரைச்சி கொண்டு வந்துடணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடணும். இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை எடுத்து இன்னொரு பவுலுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து அரைச்சதுன்னு பார்த்தோன்னா ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ சாதம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சி எது வேணாலும் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் தூளுப்பு, ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா நீங்கள் சாதாரண எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஒரு விஸ்கு வச்சு கலந்துக்கலாம், கைகளால் கலக்காமல். அரிசி மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கலக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ நான் இன்னும் ஒரு கால் டம்ளர் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு அளவுன்னு இல்லை, ஒரு 1லேருந்து 2 டம்ளர் அளவு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா இந்த விஸ்க்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கைகளால் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் ஒட்டும், ஏன்னா இதில் சாதம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கையை கழுவிட்டு இப்போ கலந்தோன்னா ஓரளவுக்கு ஒட்டாமல் அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிசு பிசுனே தான் இருக்கும், ஒட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம யூஸ்வலாக idiyappam மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு இல்லையா. கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றிட்டு ஜஸ்ட் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் நார்மல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். பட் தேங்காய் எண்ணெய் தான் இடியாப்பத்துக்கு ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போது இமீடியட்டாக நீங்கள் idiyappam செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதை ஊற வைக்கலாம் வேண்டாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு எத்தனை உருண்டைகள் வருதோ அந்தளவுக்கு உங்களோட அச்சுக்கு தேவையான அளவு உருண்டைகளை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது இடியாப்ப அச்சு இல்லைன்னா முறுக்கு அச்சு இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டைகளை எடுத்து இதில் சேர்த்துட்டு நீங்கள் idiyappam புளிய வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டமே படாமல் நீங்கள் பிழியலாம். ஜஸ்ட்டு சேர்த்துட்டு நீங்கள் ஒரு இட்லி தட்டில் இல்லை idiyappam மேக்கர் இருந்தாலும் ஓகே. நான் இட்லி தட்டில் இந்த மாதிரி மூங்கில் பிளேட்ஸ் கிடைக்கும் அமேசானில், அதில் போட்டிருக்கேன். அதுலேயும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இப்படி புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக வரும் புளியறதுக்கு. அப்படி எனக்கு இந்த பிளேட்ஸ் இல்லை, மூங்கில் பிளேட்ஸ் இல்லைன்னா நீங்கள் யூஸ்வலாக இட்லி பாத்திரத்தில் வைக்கிற நம்ம துணி இருக்கும் இல்லையா, இட்லி துணியை ஈரம் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். சேர்த்துட்டு 5லேருந்து 7 நிமிஷம் கரெக்டாக விட்டு எடுத்தோம்னா நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் idiyappam மேக்கர் இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக பார்க்கவே நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். மதியம் வடித்த சாதத்தை வேஸ்ட் பண்ணுறோன்ற கில்ட்டே இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாதமும் வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி அது ஒரு டின்னர் ரெசிபியாகவும் செஞ்சுட்டோம்னு நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்க பாருங்கள். சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்பவும் போல் உங்களுக்கு அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும், அதே மாதிரியே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இதுக்கு தேங்காய் பாலோ இல்லை காரசாரமோ ஏதாவது குருமாவோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.